வணக்கம், Anitha village life. Hi, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு எப்படி கொழுக்கட்டை செஞ்சு சாமி கும்பிட்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு பச்சரிசி எடுத்து ஊற வச்சுக்கலாம். அதை நல்லா அலசி வெயிலில் காய வச்சுக்கலாம். நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. நம்ம தொட்டால் ஒட்டாத அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப காயணுங்கிறது கிடையாது. இப்போ அதை மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். நல்லா முடிஞ்ச வரைக்கும் நைஸாக அரைச்சிக்கலாம். ஓரளவுக்கு நைஸாக அரைச்சாச்சு. அதை மாவு சலிக்கிற சல்லடையில் கொட்டி நல்லா சலிச்சுக்கலாம். ஒரு தடவைக்கு 2 தடவை 3 தடவை மிக்சி ஜாரில் போட்டு போட்டு அரைச்சி நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக இருக்கணும் மாவு. இப்போ எல்லா மாவையும் நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். இப்போ மாவு தேங்காய் எல்லாம் ஒன்றா சேர்த்தி சுடுதண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கலாம். அதுக்கு நமக்கு தேவைப்பட்ட ஏலக்காய் கூட சேர்த்திக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை எடுத்து அதையும் சேர்த்தி நல்லா பிணைஞ்சி கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்தி சூடான பின்னாடி கொழுக்கட்டையை அதில் வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி இலையை போட்டு கொழுக்கட்டை வேக வச்சா நல்லா வாசமாக இருக்கும், நம்ம உடம்புக்கும் நல்லது. இப்போ நல்லா கொழுக்கட்டை வெந்து போச்சு. சூப்பரான கொழுக்கட்டை ரெடி. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு சாமி கும்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.